நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
தனுஷ் டேரக்டர் ஆயிட்டாரு.
தனுஷ் டைரக்டர் ஆயிட்டாரு, டைரக்டர் வந்து ஆக்டர் ஆயிட்டாரு.
தனுஷ் டேரக்டர் ஆயிட்டாரு. அஸ்வத் மாரிமுத்து பேர் போடும் போது நான் அழுதுட்டாங்க.
ஏஐ பண்ற மாதிரி தான் இருக்குது தனுஷ். அந்த அளவுக்கு ஏஐ பண்ணாத தனுஷ் மாதிரி தான் இருக்காப்ல.
ஆமா. ஆமா.
செம்மையா.
கொஞ்சம் புரியாது சார், வெறியா நம்மளுக்கே வெறியாயிடும்.
அதெல்லாம் சொன்னா புரியாது சார், புரியாது.
இல்ல கண்டிப்பா பிரதீப்பை பொறுத்த வரைக்கும் சரியான பர்ஃபார்மன்ஸ். நீங்க வந்து ஒரு சீன்ல அழுவ வைக்க முடியாது. அவர் வந்து 2-3 சீன்ல அழுவ வச்சிருக்காரு. அந்த பர்ஃபார்மன்ஸ் குதிக்கிற ஒரு சீன்ல ஜிவிஎம் முன்னாடி வந்து குதிப்பாரு, ஒரு அந்த சந்தோஷத்துல குதிப்பாரு, அது சரியான சீன்.
சரியான
அதே மாதிரி கிளைமேக்ஸ்ல அழுவார் அப்பா முன்னாடி காலில் விழுந்து, அதுவும் சரியான. எல்லாமே வந்து அந்த எமோஷன் வந்து ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போற அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. சூப்பர்.
ஜிவிஎம் கேப்பாப்ல ஏன் குதிக்கிறேன்னு.
ஏன் கொஞ்சம் புரியாது சார், வெறியா நம்மளுக்கே வெறியாயிடும்.
அதெல்லாம் சொன்னா புரியாது சார், புரியாது சார் அப்படின்னு சொல்ல.
அந்த அளவு வந்து பர்ஃபார்மன்ஸ்ல பின்ட்டாரு.
அப்போ அதெல்லாம் வந்து சாதாரணமா எதுவுமே பேச முடியாது.
அதான் சொல்றேனே, கொஞ்சம் தனுஷ் மாதிரி இருந்தா கூட உங்களுக்கு வந்து போக போக தனுஷ் மூஞ்சி மறந்துடும், பிரதீப் மூஞ்சி ஞாபகம்.
அந்த அளவுக்கு பண்ணிருப்பாப்ல செம்மையா. நீங்க வந்து ஏஐ பண்ற மாதிரி தான் இருக்குது தனுஷ். அந்த அளவுக்கு ஏஐ பண்ணாத தனுஷ் மாதிரி தான் இருக்காப்ல.
ஆமா. ஆமா.
செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, தூள் பண்ணிட்டாங்க அடிச்சு. கண்டிப்பா இருக்கலாம், இருக்கட்டும்.
இருக்கலாம் கண்டிப்பா.
போட்டி இருந்தா நம்ம சந்தோஷமா ரசிக்கிறோம்ல. அவருக்கு போட்டினா அவருக்கு தான் பிரச்சனை, யாருக்கு? தனுஷ்க்கு தான் பிரச்சனை. நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
தனுஷ் டேரக்டர் ஆயிட்டாரு.
தனுஷ் டைரக்டர் ஆயிட்டாரு, டைரக்டர் வந்து ஆக்டர் ஆயிட்டாரு.
தனுஷ் டேரக்டர் ஆயிட்டாரு.
போக எல்லா வாழ்க்கை ஒரு வட்டம், கீழே உள்ளவன் மேலே வருவான், மேலே உள்ளவன் கீழே வருவான்னு சொல்லி உண்மையிலே சொல்றேன், இந்த பிரதீப்ல யார் பண்ணாலுமே நல்லா இருக்குங்கிறதுக்கு அஸ்வந்த் மாரிமுத்து ஒரு காரணம்.
ஆமா, மாறினே இருப்பாங்க, மாறினே இருப்பாங்க.
ஏன்னா கதையும் கதைக்களமும் மோட்டிவேஷனோட முடிச்சுட்டு படம் முடிஞ்சு போனான்னு சொல்லாம, நீ வந்த வழி வந்து சரியான வழியா, நம்ம கில்ட் ஆகி என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அந்த வெற்றியை வந்து எல்லாருக்கும் பார்த்தா பயங்கர வெற்றி, கார் இருக்கு, பங்களா இருக்கு, சூப்பர் ஃபிகர் இருக்குது, என்ன வேணாலும் இருந்தாலும் சரி, அந்த வெற்றி வந்து முறையா வந்துச்சான்னு வரும்போது திருந்துறாப்புல பாருங்க ஒரு சீனு, அதுக்கு பின்னாடி ஒரு போர்ஷன் வச்சிருப்பாங்க, சான்ஸே இல்லைங்க, அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதுதான் இந்த படத்தோட சக்சஸ்.
சீரியஸா அஸ்வத் மாரிமுத்து பேர் போடும் போது நான் அழுதுட்டாங்க. உண்மையா கண்ணு கலங்கிச்சு.
ஆமா,
அந்த அளவுக்கு படம் வந்து தரமா கொடுத்துருக்காரு. சூப்பருங்க. அவரோட ஃபீலிங்ஸ் அப்படியே கொடுத்துருக்காரு. சூப்பர்.
செம்மையா பண்ணிட்டாங்க.
Thank you, thank you, thank you.